வணக்கம் PGB city properties மக்களே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சேரும். மக்களே பாருங்கள், Individual House 2 BHK 50 லட்சத்தில் படப்பை கீழ்படப்பையில் ஒரு அருமையான வீடு வந்திருக்கு. தேவைப்படுவோர் எங்களுக்கு உடனே எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். மக்களே, படப்பை ஆல்வின் ஸ்கூல்லேருந்து 500 மீட்டர் தூரத்திலே இந்த வீடு அமைந்திருக்கிறது. ஆல்வின் ஸ்கூல் மிக மிக அருகிலேயே இந்த வீடு இருக்கிறது. தேவைப்படுவோர் தகுதியுடையோர் எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். மக்களே, ஃபுல் சரௌண்டிங் ரெசிடென்சி ஏரியா, வீடுகள் கட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். தாம்பரத்திலிருந்து உங்களுக்கு 8 கிலோமீட்டர் தூரத்திலே இந்த வீடு அமைந்திருக்கிறது. Padappai bus stand வந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரம்தான் உங்களுக்கு. தாம்பரத்துலேருந்து, அதாவது வண்டலூர்லேருந்து நம்ம படப்பை போகும்போது உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட், படப்பை பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே இந்த இடம் வீடு வந்துவிடும். பாருங்கள், பக்கத்திலே காசா கிராண்ட் ப்ராஜெக்ட், அதாவது அப்பார்ட்மெண்ட் வீடுகள் கட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒரு லக்ஸுரியான பிரைம் லொக்கேஷனாக இந்த இடம் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆதலால் தேவைப்படுவோர் ஃபோன் கால் செய்யுங்கள். மக்களே, இந்த இடத்தில் லேண்ட் ஏரியா உங்களுக்கு 1200 சதுரடி, பில்டப் ஏரியா 850 சதுரடி. இந்த வீடு கட்டி 6 வருஷம் ஆச்சு. மக்களே, Approved பில்டிங் 50 லட்சத்தில் இந்த வீடு உங்களுக்கு இருக்கிறது. அதாவது வெளியில் படிக்கட்டு வச்சு கட்டியிருக்காங்க. 2 BHK 2 bedroom கொண்ட வீடு. தேவைப்பட்டால் நாம் வெளியில் படிக்கட்டு வைத்து கட்டியிருக்கிறார்கள். மேலே வீடுகள் கட்டிக்கொள்ளலாம். கீழ்ப்படப்பையிலே இருக்கிறது. மக்களே, தேவைப்படுவோர் எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். மக்களே, குடும்பத்தோடு வாருங்கள். வீடு பிடித்திருந்தால் உங்கள் கனவு இல்லத்தை வாங்கி கொள்ளுங்கள். நாட்களை தள்ளி போடாதீர்கள். சென்னை நகரை சுற்றிலும் ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் விலை கூடிக்கொண்டே இருக்கிறது. ஆதலால் தேவைப்படுவோர் உடனே வாங்கிவிட வேண்டும்.
50 லட்சத்தில் அரை கிரவுண்டு இடத்துல 2 பெட்ரூம் கொண்ட, வெளியில் படிக்கட்டு வைத்து 2 பெட்ரூம் கொண்ட வீடு. மக்களே, எப்போதும் இந்த மாதிரி அமையாது. 50 லட்சத்தில் உங்களுக்கு தனி வீடு. மக்களே, எல்லோருக்குமே வாழ்க்கையில் சொந்த வீட்டில் குடியிருக்க வேண்டும் என்ற ஆசை கனவு உண்டு. அந்த ஆசை கனவை எங்கள் PGB city ப்ராப்பர்ட்டிஸின் சார்பாக நீங்கள் நிறைவேற்றி கொள்ளுங்கள். மக்களே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, பெல் பட்டனை அழுத்திருங்க. நன்றி, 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 வணக்கம்.